அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை விருச்சிக ராசி நேர்களே, விருச்சிக லக்ன நேர்களே, the secret of success இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்காக மட்டும்தாங்க. இந்த வீடியோவில் முக்கியமாக ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி நேர்களுக்கு குரு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த கலத்திரஸ்தானத்தில் குரு இருக்காருங்கிறத விட அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்கிறது. ராகு பகவான் 5ஆம் இடத்திலும் 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் கேது பகவானும் இருக்கார். ஒரு 50-50 பாசிட்டிவான மனநிலையில லைஃப் ரன் ஆயிட்டு இருக்கு. இதுல நெகட்டிவும் கலந்துருக்கு, பாசிட்டிவும் கலந்துருக்கு. வாழ்க்கையில முக்கியமா 3 விஷயங்கள் எப்பொழுதுமே விருச்சிக ராசி நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காக வாழ்கிறோம் என்பது என்னைக்குமே தெரியாது. எல்லாருக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போறோங்கிறது முழுமையான விஷயம். நமக்கு மனசுல என்னைக்கு என்ன எண்ணம் தோன்றினாலும் நம்ம குடும்பம்ங்கிற ஒரு விஷயமும், மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயமும், நேர்மை அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறதுனால நம்ம பணிஞ்சு தான் வாழ்க்கையை கொண்டு போயிட்டு இருக்கோம். விருச்சிக ராசி நேர்களே, மனதுல பட்டதை சட்டுன்னு பேசுற நீங்க ஒரு வீட்டில் மட்டும் ரொம்ப தயங்கி வாழ்வீங்க. மேலதிகாரிக்கு எவ்வளவு உண்மையாக இருந்தாலும் உங்கள் மீது பற்று அப்படிங்கிறது அவங்கள்ட்ட கிடைக்கவே கிடைக்காது. உங்களை பற்றி கன்சிடர் அப்படிங்கிறது பண்ணவே மாட்டாங்க. அதுவும் ஒரு வருட காலமாக விருச்சிக ராசினியர்களுக்கு சடனாக உடல் ரீதியான சில பிரச்சனைகள் வந்திருக்கும். நான் சொல்ற பலன்கள் ஆண்களுக்கும் பொதுவானவை, பெண்களுக்கும் பொதுவானவை தான். இந்த மறைமுக எதிரிகள், தேவையில்லாத ஒரு பயம், ஒரு அச்சம், ஒரு மனம் சம்பந்தப்பட்ட சில யோசனைகள், நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப அதிகமாக யோசிக்கிறது இப்படிங்கிற மாதிரி சில கற்பனையான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பேசிக்கா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தின்படி 8வது ராசி அஷ்டமஸ்தானாதிபதியில நீங்க டிராவல் பண்றீங்க. விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஸோ ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில விருச்சிக ராசி மாதிரி உதவி செய்வதற்கு ஒரு மனிதர் வேண்டும் என்கின்ற மனநிலை உங்களை சுற்றி உள்ள ஒவ்வொரு நண்பர்களும் ஒவ்வொரு உறவினர்களும் எதிர்பார்ப்பாங்க. அப்படி எதிர்பார்க்கிற உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும். உங்களுக்கு உங்க சிந்தனைகள் லாபகரமாக நடக்க வேண்டும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை ஒரு 70% நியாயமான கோரிக்கைகள் நடக்க வேண்டும். மனசுல நடக்கக்கூடிய சில எண்ணங்கள், ஏன்னா இந்த சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கும்போது மட்டும்தான் நம்மளுக்கு 3 விஷயம் நல்லபடியா நடக்கும். முதல் விஷயம் என்னன்னா, வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான அமைப்புகளும் சரி, வீடு கட்டுவதற்கான அமைப்புகளும் சரி, ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் திருமணத்திற்கான யோகங்களும் சரி, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும் சரி, வாழ்க்கையில் காதல் என்பது மலர்வதற்கும் சரி, 11ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கும் போதுதான் ஞானம் என்று ஒன்று கிடைக்கும், இறை நம்பிக்கை அப்படிங்கிறது ஒன்று கிடைக்கும். இறைவன் மீது வெறுப்புள்ளவர்களுக்கும் அதிசயம் நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னமும் ஒரு விஷயம் சொல்றேனே, மனசுல தோன்றிய பல எண்ணங்களையும் பல சிந்தனைகளையும் புதைக்குழியாக புதைச்சிட்டு அடுத்தவங்கள்ட்ட அடியே படலை, காயமே படலை, நான் உங்களுக்காக மட்டுமே வாழ்றேன்னு சொல்ற ஒவ்வொரு விருச்சிக ராசி நேயர்களுக்கும் முதுகுல கத்தியை குத்துற உறவினர்களும் உடன் பிறந்தவர்களும் நண்பர்களுமே அதிகம். காரியம் சாதித்து கொள்ள உங்களை யூஸ் பண்ணுவாங்க. காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கருவேப்பிலை மாதிரி தூக்கி விட்டு எறிஞ்சிருவாங்க. பந்தியில ஊறுகாய் மாதிரி முன்னாடி வைப்பாங்க, முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை தொடவே மாட்டாங்க. அலட்சியம் உங்களை சுற்றி அதிகம், அவமானம் உங்களை சுற்றி அதிகம், அசிங்கங்கள் உங்களை சுற்றி அதிகம். வாழ்க்கையில் தனி ஒரு நபராக நீங்கள் போராடிய வாழ்க்கை அதிகம். ஒரு குடும்பத்தை சுமக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விருச்சிக ராசியாக இருப்பார். பேலன்ஸ்டு பர்சன், சொந்தக்காரங்கள்லேருந்து உறவினர்கள்லேருந்து எல்லாருக்கும் ஒரு காமனான பர்சன், எல்லாரையும் பகச்சிக்காத ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விருச்சிக ராசிக்காரராக மட்டும்தான் இருக்கப்படும். மகா பெரியவராக இருக்கட்டும், இன்னும் சில அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், ஆன்மீகத்தில் உள்ள சில சொற்பொழிவாளர்களாக இருக்கட்டும், வாழ்க்கையில் கை நீட்டி காட்டக்கூடிய உயர்ந்த மனிதர்கள் சிலரும் இல்லை பலரும் இல்லை. விருச்சிக ராசியில அவ்வளவு பேர் இருக்காங்க. ஏற்பட்ட விருச்சிக ராசிக்கு சோதனையான காலகட்டம் நிறைய வந்துட்டு போயிருக்கு. ஒரு வருஷத்துல பல சோதனைகள் பல துயரங்களை சந்திச்சிருக்கீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க விருச்சிக ராசி நேயர்களே, மேஷம் மற்றும் மிதுனத்தை நீங்க முடிஞ்ச வரைக்கும் திருமணம் செய்யாதீங்க, பார்ட்னர்ஷிப்ல வைக்காதீங்க, யோசிச்சு செயல்படுங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸாக்டான வார்த்தை, எக்ஸாக்டான ஒரு விஷயம், நீங்க விட்டு கொடுத்து போகாம உங்க மனசுல தோன்றியதை வெளியில சொல்லுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த கோவில் விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திய கோவில், ஏற்படுத்த போற கோவில் கிடையாது, ஏற்படுத்திய கோவில். எனக்கு தெரிஞ்ச 2-3 விருச்சிக ராசினியர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து லைஃப்ல நிறைய சேஞ்ச், நிறைய மாற்றம், புதுமையான பல விஷயங்களை நடத்திருக்காங்க. இந்த கோவில் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியை ஏற்படுத்தியிருக்கு.
விருச்சிக ராசி நேர்களே, இந்த கோவில் உங்களுக்கான ஸ்தலம். இந்த கோவிலை நீங்கள் எப்படி வழிபடணும், என்ன செய்யணும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இது ஒரு முக்கியமான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விருச்சிக ராசி நேர்களே, ஒவ்வொரு முறையும் ஒரு ஸ்தலத்திற்கு செல்லாமல் தன்னுடைய மாதத்தை தொடங்காமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேர்களுக்கு இறை நம்பிக்கையே குறைஞ்சிருக்கும். மனசுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்திருக்கும். அதீதமான யோசனைகள், சிந்தனைகள் நெகட்டிவாக வர ஆரம்பிச்சிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி வெக்ஸா போயிருக்க ராசியா ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய கோவில் காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோவில் அப்படிங்கிறதான். ஏகாம்பரேஸ்வரர், இந்த ஏகாம்பரேஸ்வரர் அப்படிங்கிறது சிவன் கோவில். காஞ்சிபுரம் அப்படிங்கிறது சென்னைக்கு மிக அருகில் இருக்கிறது. இந்த காஞ்சிபுரத்துல ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. இந்த நெட்ல போட்டு பார்த்தீங்கன்னா வரும். இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு நீங்க எப்போ போகணும், எப்படி வழிபடணும்னு சொல்றேன். விருச்சிக ராசி செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி. ஸோ ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களும் செவ்வாய்க்கிழமை இந்த கோவிலுக்கு போனால் அவ்வளோ ஒரு விசேஷம், அவ்வளோ ஒரு நன்மை, அவ்வளோ ஒரு இதமான பிரச்சனைகள் சரியா போகும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம், ஒரு ஜாதகத்துல சந்திரன் நீச்சமடைந்தால் அந்த ஜாதகருக்கு மனநோய் இருக்கும், அந்த ஜாதகரோட மனசு நிறைய குழம்பி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் சந்திரன் நீச்சமடைவதையே ஒரு ராசியாக கொண்டது விருச்சிக ராசி. ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த நீச்ச சந்திரன் அப்படிங்கும்போது முடிஞ்ச வரைக்கும் அமாவாசைலேருந்து உங்களுக்கு எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவாக பௌர்ணமி இல்லாத டைம், நிலவு பெருசாக இல்லாத டைம். That means என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானத்தில் நிலாவுடைய பவர் எப்போ கம்மியாக இருக்குமோ அந்த தருணத்தில் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போகலாம். நம்பர் 1, பகலில் போகிறது இந்த கோவிலுக்கு மிக மிக சிறந்தது. நம்பர் 2. நம்பர் 3, இந்த கோவிலுக்கு பிரதோஷ வழிபாடு செய்வது மிக மிக சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கு எப்போ போகணும்னு சொல்லிட்டேன், எப்படி போகணும்னு சொல்லிட்டேன், என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏகாம்பரேஸ்வரர் அப்படிங்கிறத தாண்டி விருச்சிக ராசிக்கு என்ன பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசினியர்கள் பேரிச்சம்பழம் தானம் செஞ்சால் லைஃப் சூப்பராக இருக்கும். இந்த கோவிலுக்கு வில்வம் வாங்கிட்டு போங்க. அது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மாவை குழைக்கும். ஏகாம்பரேஸ்வரநாதருக்கு வில்வ அர்ச்சனை செய்வது மிக மிக நல்லது. உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி நடந்தாலும் சரி, எந்த விதமான லக்னமாக இருந்தாலும் சரி, கட்டங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு என்ன செய்யணும்னா வில்வம் வாங்கிட்டு போய் இந்த ஏகாம்பரேஸ்வரநாதருக்கு அர்ச்சனை செய்தால் உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாவாக இருந்தாலும் சரி, முன்னோர்களின் சாபமாக இருந்தாலும் சரி, பெண் சாபமாக இருந்தாலும் சரி, கர்ப்பிணி சாபமாக இருந்தாலும் சரி, பசுவதையாக இருந்தாலும் சரி, ஏனைய எந்த விதமான தோஷங்கள், பரிகாரங்கள், எந்த விதமான மன குழப்பங்களுக்கும் இந்த கோவிலில் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு நிறைய பாசிட்டிவிட்டி நடக்கணும், நம்ம வாழ்க்கையில நிறைய நல்லது நடக்கணும், நம்ம எதிர்பார்த்த சில விஷயங்கள் உடனடியாகவும் வெற்றிகரமாகவும் நேர்மையாகவும் நல்லதாகவும் யாரையும் பாதிப்படையாமலும் நடக்க வேண்டும். ஒரு கோர்ட்டு கேஸாக இருக்கட்டும், ஒரு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், விசா வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஏனைய அரசு துறையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபருக்கும் அந்த அரசு துறையில் பணி நிரந்தரமோ, அரசு துறை தேர்வில் வெற்றி பெறவோ, அரசு துறையில் இருப்பவர்கள் தன்னுடைய மேலதிகாரியுடன் ஏற்பட்ட வாக்குவாதங்களிலிருந்து விடுபடவும், தன்னுடைய அரசு வேலையில் பதவி உயர்வு, பதவி மூப்பு கிடைப்பதற்கும் இந்த பரிகாரம் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். பேரிச்சம்பழம் தானம் செய்வதனால் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான நன்மைகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. இந்த பேரிச்சம்பழத்தை இந்த கோவிலில் தியானம் பண்ணும்போது ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களும் பல நன்மைகளை கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. நீங்கள் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வில்வ அர்ச்சனை பண்ணி பேரிச்சம்பழம் தானம் பண்ணி பாருங்க. விருச்சிக ராசினியர்களை வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வெற்றியும் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இதே மாதிரி தொடர்ச்சியாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிறைய வீடியோ போட போகிறேங்க. நன்றி, வணக்கம்.